மழை காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது என்று தமிழ்நாடு அரசு தெரிவிக்கும் என செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
இருக்கிறது. தற்போது ரேடார் கருவி காட்டக்கூடிய அந்த மழை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எது என்ற அடிப்படையிலும், நாளை காலை அதிகமான மழை பெய்தால் மாணவர்கள், குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படும், சிரமம் ஏற்படும். எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எந்த ஆபத்தும் ஏற்படாமல் விடுமுறை விடுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா? ஏனென்றால் இந்த ஏற்கனவே கடந்த 2-3 நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக பல இடங்களில் தண்ணீர் தேங்க தொடங்கிவிட்டது. தாழ்வான பகுதிகளில் இப்போதே முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. எனவே நாளைய சூழ்நிலை எப்படி இருக்கும்? தொடர்ந்து அதிக மழை பெய்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிகளுக்கும் சில இடங்களில் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடுவது சம்பந்தமான ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை முடிந்த பிறகும் அதே போல இரவு மழை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்தும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை, எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிக்கு விடுமுறை, எந்தெந்த மாவட்டங்களில் கல்லூரிக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களிலே தொடர்ந்து கனமழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் பள்ளி